கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 23:4. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இங்கே தலைப்பில் பார்க்குறோம் தாவீதின் சங்கீதம். தாவீது சொல்கிறாரு அவருடைய அனுபவத்தில், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், காரணம் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் சொல்லி அவர் அறிக்கை செய்கிறார். தாவீதுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு அவரை இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கூட ஆண்டவர் இருக்கிறார். ஆகதான் பிலிப்பில் வாசிக்கிறோம், தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலானார். அவர் மனிதனோடு கூட இருப்பதற்காகவே தேவனுடைய குமாரன் என்ற அந்த சாயலை மேன்மையெல்லாம் துறந்து இந்த பூமிக்கு வந்தார். ஆகவேதான் அவர் பிறக்கும்போதே தேவதூதர் சொல்லார், இவர் கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். அவர் நம்மோடு இருப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். அந்த சத்தியத்தை அறிந்த தாவீது தான் தைரியமாக சொல்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தாவீது மாத்திரமில்லை, இன்றைக்கி நாமும் கூட மார்த்தட்டி பேசணும். காரணம், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர் சொல்லி பார்க்கிறோம். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எதை குறித்தும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. எல்லாவற்றையும் ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த தைரியத்தில் தான் தாவீது சொல்றார். ரெண்டாவது, அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். ஆடு மேய்க்கிறவங்க கையில் ரெண்டு இருக்குது, கோல் தடி. கோல் இந்த தழைகளை, மரத்தில் இருக்கிற தழையை மடக்கி கீழே சாய்ச்சி கொடுக்கும் ஆடுகளுக்கு, அதுக்காக பயன்படுத்துகிற கோல். தடி கொடிய மிருகங்கள் வந்து ஆடுகளை தாக்காதபடிக்கு அந்த தடியினால் அடித்து விரட்டுவாங்க மேய்ப்பர்கள். அதுதான் சொல்லார், ஒரு கோலும் தடி என்னை தேற்றும். எவ்வளோ ஆசீர்வாதமான வசனம் இல்லையா? பாக்கியமான வசனம். ஒவ்வொரு நாளும் இதை சொல்லி சொல்லி நம்ம விசுவாச வாழ்க்கையில் முன்னேறி செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல ஆறுதலான உற்சாகமான தேற்றக்கூடிய வசனத்துக்கு நன்றி. இந்த வசனத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து அறிக்கை செய்து வெற்றி நடைபோட உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.